ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை எங்குமே இல்லாத நிலைதான் இன்றைக்கு இருக்கு. இதை அப்படியே நமக்கு ஆதரவான வாக்குகளாக மாற்றி வெற்றியை அறுவடை பண்றது உங்க கையில் தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்ததை விட தமிழ்நாடு முழுக்க நமக்கான வரவேற்பும் ஆதரவும் கூடியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வான் வாங்கி இருக்கக்கூடிய வாக்குகளை பார்த்தா தெரியும். சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்த்தா தெளிவாக தெரியும். நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இருநூறு தொகுதிகளுக்கு மேல நம்மால் வெல்ல முடியும். அதற்கு ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். மக்களை சந்திச்சு ஆதரவு திரட்டுகிற உங்க பணி முடிய போறதில்ல. அத்தோடு நம்முடைய கடமையும் முடிய போறதில்ல. உங்களுக்குன்னு ஒரு அசைன் பண்ணியிருக்க நூறு வாக்காளர்களை நீங்கள் தொடர்ந்து அணுகணும். தேர்தல் அன்றைக்கு அவங்க எல்லாரையும் பூத்துக்கு வந்து நமக்கு வாக்களிப்பதை உறுதி செய்யணும். அது மட்டுமல்ல, வாக்குப்பதிவு முடிஞ்சு மிஷின்ல சீல் வச்சு எடுத்துட்டு போற வரைக்கும் நீங்க கவனமாக இருக்கணும். திமுக என்ற ஆலமரத்தினுடைய வேர்கள் நீங்கள், அறிவாலயத்துடைய அஸ்திவாரமே நீங்க தான். உங்களை நம்பித்தான் மொத்த கழகமும் இருக்கு. என்னுடைய மொத்த நம்பிக்கை நீங்க தான். வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணுங்க, இயல்பாக பிரச்சாரம் பண்ணுங்க, சகஜமாக பண்ணுங்க, உரிமையோடு பண்ணுங்க. ஒவ்வொரு வீட்லையும் நம்முடைய சாதனைகளை எடுத்து சொன்னீங்கன்னா அவங்களே உணர்ந்து நம்மை வரவேற்பாங்க. நண்பர்களுடைய டீ கடையில உட்கார்ந்து பேசுற மாதிரி ஃப்ரெண்ட்லியா பேசுங்க, கலகலப்பா பேசுங்க. நம்ம கழக ஆட்சி மீண்டு வந்தால்தான் தமிழ்நாட்டின் வளர்ச்சி தொடரும், தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை காப்பாற்றப்படும்னு அவங்க மனசுல பதிய வைங்க. குறிப்பாக இளைஞர்கள்கிட்ட அவங்க கிட்ட நாம செஞ்சுட்டு வரக்கூடிய திட்டங்களை பற்றி சொல்லுங்க. அவங்களுடைய வேலை வாய்ப்புக்காக கொண்டு வரக்கூடிய தொழிற்சாலைகளை பற்றி பொறுமையாக சொல்லுங்க. இதுக்காக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்களை அடங்கி இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை உங்களுக்கு வழங்கி இருக்கிறோம். அதில் நம்மோட ஐந்தாண்டு சாதனைகளை விளக்கி சட்டப்பேரவைகளை நான் பேசின ஸ்பீச், அந்த பேச்சு இருக்கு.
நீங்க எதை படிக்கிறீங்களோ இல்லையோ, ஒரு மணி நேரம் ஒதுக்கி இந்த குட்டி புத்தகத்தை கட்டாயம் படிச்சிடுங்க. இது என்னுடைய ரெக்வஸ்ட் இல்லை, கழக தலைவராக உங்களுக்கு போடக்கூடிய என்னுடைய உத்தரவு. பிரச்சாரத்துக்கு போகும்போது கையோடு இதை எடுத்துக்கிட்டு போங்க, இந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு போங்க. மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல முன் முன்பு நாம் என்னவெல்லாம் செஞ்சிருக்கோம்னு முதல்ல நமக்கு தெரியணும். கடந்த ஐந்தாண்டு காலத்துல சென்னைக்கு எவ்வளவோ செஞ்சிருக்கிறோம். கிண்டியில கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம், திருவிக்கா நகர், பெரியார் நகர், மகாகவி பாரதியார் நகர் என பல பேருந்து நிலையங்கள், கலைஞர் நூற்றாண்டு பூங்கா, போரூர் எம் எஸ் சுவாமிநாதன் ஈரநில பூங்கா உள்ளிட்ட ஏராளமான பூங்காக்கள், விரைந்து தொடங்க இருக்கக்கூடிய பூந்தமல்லி போரூர் வடபழனி இடையிலான மெட்ரோ ரயில் திட்டம், அந்த பணிகள், ஆறாயிரம் கோடி ரூபாயில வடசென்னை வளர்ச்சி திட்டம், முதல்வர் படைப்பகங்கள், பல்வேறு ஏரிகள் சீரமைப்பு, வள்ளுவர் கோட்டம், விக்டோரியா ஹால் புதுப்பிப்பு, ஜே அன்பழகன் பாலம், இது போக சைதாப்பேட்டை தொடங்கி தேனாம்பேட்டை வரை மிகப்பெரிய பாலம் உருவாகி வருது. கிண்டி வேளச்சேரி மேம்பாலத்திற்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறோம். மத்திய கைலாஷ் மேம்பாலம் விரைவில், ஏன் வருகிற பதினைந்தாம் தேதி திறக்க போறோம். கிண்டியில குழந்தைகள் மருத்துவமனை அமைக்க அடிக்கல் நாட்டி இருக்கிறோம். மேலும் பிராட்வே பல்முனை போக்குவரத்து மையம், இருபத்தி ஏழு மாடி சென்ட்ரல் டவர் கட்டடம், குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம், கிண்டி சுற்றுச்சூழல் பூங்கா, கலைஞர் கன்வென்ஷன் சென்டர், உலகத்தரத்திலான விளையாட்டு நகரம்னு அடுத்தடுத்த திட்டங்களும் ப்ராசஸ்ல இருக்கு. இப்படி ஒவ்வொருவரும் தங்கள் மாவட்டத்துக்கு, தொகுதிக்கு, நகரத்துக்கு நம்ம அரசு செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களை மக்கள் மத்தியில பரப்புரை செய்யணும். தொழில்துறையை எடுத்துக்கிட்டா பதினோரு லட்சம் கோடி பதினோரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து முப்பத்தைந்து லட்சம் பேருக்கு நேரடியாக மறைமுகமாகவும் வேலை வாய்ப்புகளை உறுதி செஞ்சிருக்கிறோம். நாளைக்கு கூட இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நூற்றுக்கணக்கான நிறுவனங்களை திறந்து வச்சு பல நிறுவனங்களுக்கு அடிக்கல் நாட்டி முதல் முறையா செயலாக்க மாநாடு நடத்த போறோம் நாளைக்கு.
அதிமுக ஆட்சியில பத்தாண்டு காலமாக படு பாதாளத்தில் கிடந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது பர்சன்ட் இரட்டை இலக்கை வளர்ச்சியாக உயர்த்தி இருக்கிறோம். இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்தான் இந்த சாதனை செஞ்சிருக்கு. காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், கல்வியில மாபெரும் புரட்சி செஞ்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அன்றாட வாழ்க்கையில மக்களுக்கு நெருக்கமான திட்டங்களை சொல்லணும்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை, விடியல் பேருந்து பயணம், மக்களை தேடி மருத்துவம், உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், தாயுமானவர் திட்டம்னு பல திட்டங்களை சொல்லலாம். மேலும் பெண்களுக்கான பல முன்னோடி திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அரசு ஊழியர்களுடைய நீண்டகால கோரிக்கைகளை நிறைவேற்றியிருக்கிறோம். சிறுபான்மையின மக்களுக்கு தொடர்ந்து நலத்திட்டங்களை அறிவிக்கிறோம். விவசாயிகள் நன்மைக்காக ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு தந்திருக்கிறோம். நெல் குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்திலிருந்து ஐநூறு ரூபாய் நிர்ணயம் செஞ்சிருக்கிறோம். எண்ணற்ற தடுப்பணைகள், வேளாண்மைக்கு தனி பட்ஜெட், பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். நாம கவர் பண்ணாத தரப்பே கிடையாது, நம்ம சாதனை பண்ணாத செக்டாரே கிடையாது. எல்லாத்தையும் சொல்வதற்கு நேரம் இல்லாட்டியும் நீங்க யாரை பார்க்குறீங்களோ அவங்க தொடர்பான திட்டங்களை, சாதனைகளை டக்கு டக்குன்னு சொல்ற மாதிரி ஃபிங்கர் டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்க வச்சிருக்கணும். இந்த ஐந்தாண்டு காலத்தில் நாம நிறைவேற்றிருக்கக்கூடிய திட்டங்கள் தான் அடுத்த ஐம்பது ஆண்டு கால தமிழ்நாட்டை வழிநடத்த போகிற ப்ளூ பிரிண்ட். அது கவலை மறந்துடாதீங்க. சொன்னதை மட்டும் இல்ல, சொல்லாத பல திட்டங்களை செஞ்சு காட்டுற அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு. மீதமுள்ள கோரிக்கைகள், வாக்குறுதிகள் அடுத்து அமைய இருக்கக்கூடிய திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ அரசுல நாம தான் செஞ்சு தர போறோம்னு சொல்லுங்க. அடுத்த ஐந்தாண்டுகள்ல தமிழ்நாட்டு வளர்ச்சி உலக நாடுகளுக்கு இணையாக உயரக்கூடிய நிலை வரும் என்ற நம்பிக்கையை மக்களிடத்தில் ஏற்படுத்துங்க. நாம ஆட்சிக்கு வர வேண்டியது எவ்வளவு முக்கியம்னு இவ்வளவு நேரம் சொன்னேன், நம்முடைய திட்டங்களை சொன்னேன். அதே போல் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை மக்களுக்கு விளக்கி சொல்லணும். தற்போதைய சூழல்ல திமுகவை தவிர யார் ஆட்சிக்கு வந்தாலும் அது சர்வ நிச்சயமா டெல்லி பாஜக ஆட்சியாக தான் இருக்கும்னு தெல்ல தெளிவா புரிய வைங்க. நம்ம கூட்டணியை தவிர வேற யாருக்கு வாக்களிச்சாலும் இதுவரை நாம பண்ணிக்கிட்டு வரக்கூடிய நலத்திட்டங்கள் ஸ்டாப் நின்னுடும்.
தமிழ்நாட்டினுடைய தொகுதி அளவை குறைச்சிருவாங்க. இதுவரை நாம் சாதிச்சு காட்டியிருக்கக்கூடிய வளர்ச்சியை பின்னோக்கி கொண்டு போயிடுவாங்க. வளர்ச்சி அரசியல் மாறி கலவர அரசியல் தான் தமிழ்நாட்டில் நடக்கும். நடக்க போற தேர்தல் ரெண்டு கூட்டணிகளுக்கு இடையில் நடக்கிற தேர்தல் இல்ல, இது தமிழ்நாடு வாசஸ் என்டிஏ. பாமர மக்களுக்கு புரிகிற மாதிரி இன்னும் எளிமையா சொல்லணும்னா, வெல்ல போவது தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா? இதை முடிவு பண்ண போறது தான் இந்த தேர்தல். அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு நம்ம தமிழ்நாட்டை தாய்நாட்டை காக்க எல்லோரும் திமுகவை ஆதரிக்க வேண்டிய தேவையை விளக்கணும். ஒன்றிய பாஜக திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு, பட்ஜெட், பேரிடர் நிவாரணம், கல்வி நிதின்னு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய வஞ்சகத்தையும் அதை எதிர்த்து கேள்வி எழுப்பாத அடிமை அதிமுகவின் துரோகத்தையும் மக்கள் முன் தோலுரிக்கணும். வெறுப்பை விதைச்சு வன்முறையை தூண்டி மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலம் வெற்றி பெறலாம்னு துடிக்கிற விஷ விதைகளை தமிழ்நாட்டுக்குள்ள விடவே கூடாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, நாம போராடுறது திமுக வெற்றிக்காக இல்ல, தமிழ்நாட்டினுடைய வெற்றிக்காக. பாஜகவினுடைய டப்பா என்ஜின், பாஜகவினுடைய டப்பா என்ஜினுக்கு முன்னால தமிழ்நாட்டினுடைய Dravida model super fast engine என்றும் தலைகுனியாது. இந்த உறுதியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய வேலை. களப்பணி மட்டும்தான் இனி உங்களுடைய முழு பணி. உங்களுடைய ஒவ்வொரு மினிட் உழைப்பும் ஒரு ஓட். கூட்டணி, தொகுதி, அந்த பங்கீடு, எந்த தொகுதி யாருக்கு, யார் வேட்பாளர், இதையெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். அதை என்கிட்ட விட்டுருங்க. எங்க யார் நின்னாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தலைவர் தான் இந்த ஸ்டாலின் தான் வேட்பாளர் நினைச்சு வேலை பாருங்க. ஒற்றுமை இல்லாம இலக்கை அடைய முடியாது. அதனால தோழமை கட்சியுடைய ஒற்றுமை உணர்வோடு நாம் பணியாற்றணும். இதை பண்ணால இருநூற்றி இருபத்தி நாலு போல முழு வெற்றி நம்ம வசமாகிவிடும். இங்க இருக்கிற உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், நாம தேர்தல் வேலைகளை எப்பவோ தொடங்கிட்டோம்.
என்னை தினம் நீங்க செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தினமும் எத்தனை நிகழ்ச்சிகள், எத்தனை கூட்டங்கள், எத்தனை சந்திப்புகள், எத்தனை ஆய்வுகள், ஓய்வே இல்லாமல் நான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். இயக்கத்துடைய தலைவரா நான் பொறுப்பேற்றுக்கும் போது சொன்னேன், என் சக்தியையும் மீறி நான் உழைப்பேன் என்று சொன்னேன். சொன்னபடியே உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். நான் மட்டுமா உழைக்கிறேன்? இங்க மேடையில் இருக்கக்கூடிய என்னுடைய மாவட்ட செயலாளர்களானாலும் சரி, நிர்வாகிகளானாலும் சரி, பூத் அளவில் இருக்கக்கூடிய நீங்களும் சரி, ஓய்வு இல்லாம தான் உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இந்தியாவில் வேறு எந்த கட்சியும் இப்படி வேலை செய்யாது. இப்படி நாம் உழைக்கிற காரணத்தால் தான் தமிழ்நாடு நம்பர் ஒன்னா இருக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் நம்பர் ஒன்னா இருக்கு. தொடர்ந்து வெல்ல உழைப்போம், மீண்டும் வெல்வோம், மீண்டும் மீண்டும் வெல்வோம், வெல்வோம் ஒன்றாக. நன்றி, வணக்கம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு.
சொல்லும் போது தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்து நெருப்பு பரவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல.
மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்ததற்கும் எங்கள் வடக்கு காஞ்சி வடக்கு மாவட்டத்திற்கு இந்த வாய்ப்பினை அளித்த அண்ணன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
யாரு யாரு யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு.
மதவாதத்தை புகுத்த வடக்கிலிருந்து வரும் பருந்து கூட்டங்கள், அவற்றை வில்லெடுத்து விரட்டி தமிழ் நலத்தை காத்து நிற்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த போர் இன்று நேற்று தமிழ்நாட்டை வஞ்சித்து மதவாதத்தை புகுத்த தமிழ் தமிழ்நாட்டை வஞ்சித்து மதவாதத்தை புகுத்த வடக்கிலிருந்து வரும் பருந்து கூட்டங்கள், அவற்றை வில்லெடுத்து விரட்டி தமிழ் நலத்தை காத்து நிற்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த போர் இன்று நேற்று தொடங்கியதல்ல. வரலாற்றில் பலமுறை அரங்கேறிய இக்கொடுமைகளை பெரியார், அண்ணா, கலைஞர் எனும் பேராற்றலால் எதிர்கொண்டது தமிழ்நாடு. மொழிப்போரில் தொடங்கிய இப்போராட்டம் கீழடி அகழாய்வு முடிவு இருட்டடிப்பு வரை இன்றும் தொடர்கிறது. தொகுதி மறுசீரமைப்பால் குரலை நிறுத்துவது, நிதியை மறுத்து மாணவர்களின் கல்வியை பிடுங்க நினைப்பது, தமிழை அழித்து இந்தியை திணிக்கத் துடிப்பது, இவை மட்டுமா? தமிழன் புகழை உலகம் போற்றிவிடுமோ என்ற அச்சத்தில் கீழடி அகழாய்வு முடிவுகளை வெளியிடாமல் வஞ்சிக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் ஆதிக்க போக்கையும் எதிர்க்கும் நெஞ்சுரம் கொண்ட ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். ஒரே படை நம் கருப்பு சிவப்பு படை. ஒரே தலைவர் நம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் என்பது நம் சுயமரியாதைக்கானது, நம் உரிமைக்கானது, சமூக நீதிக்கானது. தமிழ்நாட்டை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்குமானது. எழுபத்தைந்தாயிரம் வாக்குச்சாவடிகள், ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் ஒவ்வொரு கோட்டை, ஒவ்வொரு தொண்டரும் ஒவ்வொரு படை வீரர், ஒவ்வொரு வாக்கும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவுக்கான அச்சாரம். தலைவர்கள் முதல் கடைநிலை தொண்டர்கள் வரை அனைவரும் பிளவுவாத சக்திகளை விரட்டும் போராளிகளாய் செயல்பட வேண்டும். தமிழ் நிலத்தை ஆளத் துடிக்கும் டப்பா எஞ்சின் கூட்டணியை வேரோடு அழிக்கும் வரை போரிடுவோம். என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி உறுதிமொழியோடு மக்களின் வாக்குகளை நமதாக்குவோம். பகைவர் கதறட்டும், உங்கள் உழைப்பு சிறக்கட்டும். களத்தில் வெல்வோம், கோட்டையை காப்போம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாட்டின் உரிமைகள் பறிக்கப்படாமலும் ஆதிக்க சக்திகள் நுழைந்திடாமலும் காத்திட ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
விருதுநகர்ல மாநாடு நடந்துச்சுன்னா அடுத்த வர தேர்தலில் நம்முடைய வெற்றி உறுதி. திமுக பிரம்மாண்டம், உதயநிதினா அதை விட பிரம்மாண்டம். ஒவ்வொரு தனி மனிதருடைய சுயமரியாதையை காப்பாற்றி தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நின்னா, இப்ப அடிமைகளும் துரோகிகளும் எதிரிகளும் கூட சேர்ந்துகிட்டு ஒட்டுமொத்த மாநிலத்தோட சுயமரியாதை அடகு வைக்க முயற்சி பண்றாங்க. அதனால்தான் தமிழ்நாடு தலைகுனியாது என்று சொல்லக்கூடிய தெம்பும் திராணியும் நெஞ்சுரமும் கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கிக் கொண்டிருக்கிறது. நடக்க போற தேர்தல் தமிழ்நாடு வெர்சஸ் என்டிஏ. இதுல நாம தமிழ்நாட்டை ஜெயிக்க வைக்கணும். தமிழ்நாட்டில் தோல்வி என்பது பாஜகவுக்கு புதுசல்ல. வளர்ந்த தமிழ்நாட்டை மேலும் சிறந்த தமிழ்நாடாக உயர்த்துவோம். முன்னேறிய தமிழ்நாட்டை இன்னும் முற்போக்கான தமிழ்நாடாக உயர்த்துவோம். அதற்கு இளைஞரனுடைய உங்களுடைய முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். என் மூத்த பிள்ளை இளைஞரணி சொன்னார தம்பி உதயநிதி, நீங்க உண்மையா உழைச்சா உங்களுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உங்களை தேடி வரும்.
இன்னைக்கு திமுகவுக்கு வயசு எழுபத்தி ஆறு. ஆனா இன்னமும் அதே இளமையோடும் வீரத்தோடும் போர்க்களத்தில் நிற்குது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட நம்முடைய கழகத்துடைய சோல்ஜர்ஸ ட்ரெயின் பண்ணி அனுப்புற அணிதான் நம்முடைய இளைஞர்ங்கிறத நீங்கள் உணர வேண்டும். இப்படி கேசையெல்லாம் காட்டி காட்டி இன்னைக்கு அடிமை கூட்டத்தை பாசிஸ்டுகள் தூக்கி இருக்காங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் அடிமை அதிமுக பயப்படலாம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டை எந்த உருட்டல் மிரட்டலுக்கும் பயப்பட மாட்டான். ஏன்னா எங்களை வழிநடத்துறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான ஒரு தலைவர். ஏன்னா எங்க தலைவர் அடிக்கடி சொல்வது மாதிரி தமிழ்நாடு என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
பாசிச சக்திகளை எதிர்க்கக்கூடிய உறுதிமிக்க தலைவன், a man of steel from South India.
எங்களுடைய உதயசூரியன் சின்னங்கிறது சும்மா ஏதோ செவுத்துல எழுதுற சின்னம் கிடையாது. கழக உடன்பிறப்புகள் ஒவ்வொருத்தருடைய இதயத்திலையும் ரத்தத்திலையும் ஊறி போன சின்னம் உதயசூரியன். உயிர் போனால் போகுமே தவிர உதயசூரியன் சின்னம் எங்களை விட்டு போகாது.
ஒரு காலத்திலே புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் எழுதினார், செந்தமிழை காப்பதற்கு சேனை ஒன்று சேவை, பெரும் சேனை ஒன்று தேவை. சேனை வந்திருக்கிறது, சேனை தலைவன் இங்கே அமர்ந்திருக்கின்றார்.
இவ்வளவு சாதனைகளை செஞ்சுட்டு நாம இன்னைக்கு தைரியமா மக்களை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். மத்தவங்க மாதிரி வீட்டுக்குள்ள போய் தூங்கிட்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி வெளியில வந்து மூஞ்ச மூடிட்டு திருட்டுத்தனமா டெல்லிக்கு போய் சுத்துற தலைவர் கிடையாது நம்முடைய தலைவர்.
எங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய கல்வி நிதியை கொடுங்க, மெட்ரோ நிதியை கொடுங்க, பேரிடர் நிவாரண நிதியை கொடுங்க, ஜல் ஜீவன் திட்டத்துக்கான நிதியை கொடுங்க, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி கொடுங்க, கீழடி அறிக்கையை கொடுங்க. அவங்க நமக்கு கொடுத்தது என்ன? வெறும் ஜீரோ. அப்ப நாமளும் அவங்களுக்கு எலெக்ஷன் அதையே தானே திருப்பி கொடுக்கணும். தமிழ்நாடா என்டிஏவா என்ற ஜனநாயக போர்ல நாம் வெல்வோம் ஒன்றாக.
அந்த பேரனூர் யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை மறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல. ஸ்டாலின் வராது, புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராது, புது வரலாறு.
தீட்டின ஆயிரம் திட்டத்தில தமிழ்நாடே அடுத்த கட்டத்தில
நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ, நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஸ்டாலின் வராது, புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
விடியல் பயணம்,
காலை உணவு திட்டம்,
மகளிர் உரிமை,
புதுமை பெண் திட்டம்,
நான் முதல்வன்,
தமிழ் புதல்வன்,
ஸ்டாலின் ஸ்டாலின்
நோய் நொடி இல்லா தமிழருக்காக மக்களை தேடி மருத்துவம், குடிசை இல்லா தமிழ்நாட்டுக்கு கலைஞரின் கனவு இல்லம், தமிழரின் உயிர்களை சாலையில் காக்க இன்னுயிர் காப்போம்.
மக்களை தேடி மருத்துவம், கலைஞரின் கனவு இல்லம், இன்னுயிர் காப்போம். ஒன்னா நம்ம சேர்க்கும் சக்தி யாரு? ஒடுக்கும் ஆள ஓட விட்டதாரு? உண்மைக்காக ஒலிக்கும் குரல் யாரு? சமூக நீதி காக்கும் கோட்டை யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின் வராரு, புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது, ஸ்டாலின் வராரு, புது வரலாறு.
எழுபத்தஞ்சு ஆண்டா உழைக்க இந்த கட்சி நாம வாழும் மண்ணுக்கு பேரு வச்ச கட்சி. துன்பம் வந்த போதெல்லாம் களத்தில் இறங்கு கட்சி, எதிரி நுழை சந்தெல்லாம் அடைச்சு வச்ச கட்சி.
திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்கள் விலகும்.
எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு.
வடக்கிலிருந்து வரும் பருந்து கூட்டம் தமிழ்நாட்டை வஞ்சித்து மதவாதத்தை புகுத்த வடக்கில்.